ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களை எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் குரு பெயர்ச்சி பலன்கள் நமது மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் சிறப்பு கண்ணோட்டத்தோடு பார்ப்போம். குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்னைக்கு இரவு பத்தரை மணிலிருந்து பத்தே முக்காலுக்குள்ள குரு உங்களுடைய தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது இடத்துலேருந்து ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறது. உங்களுக்கு தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலேருந்து முயற்சி ஸ்தானம் அப்படின்ற இடத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். தமிழ் வருஷத்துக்கு வந்து விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் கடைசி நாள் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை நைட்டு ஒரு நல்ல அமைப்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது வரைக்கும் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்த குரு என்ன செய்தார், எந்தெந்த நிலைமையில் மேசராசிக்காரங்களுக்கு அந்த பலன்களை கொடுத்தார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். பொதுவாக குரு இருக்கும் இடம் ஓரளவுக்கு நசிக்க செய்யும், பார்க்கக்கூடிய இடத்த வந்து விருத்தி பண்ணுவான், இருக்கக்கூடிய இடத்த வந்து நசிக்க செய்வான் அப்படின்ற ஒரு ஃபார்முலாவில் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல தனித்த குருவாக யார் யாருக்கு வந்து இந்த மேசராசியில் இருந்த மேசராசி நேயர்களுக்கு இங்கே எந்த ஒரு கிரகமே இல்லாமல் இருந்திருந்தால் தனித்து விடப்பட்ட குருவாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக பொருளாதார வீழ்ச்சிங்கிறத கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க இந்த ஒரு வருஷமாக. அவர் வந்து ரெட்ரோகிரேஷனில் வர்றாரு, அவர் அவருடைய நேர்கதியில் போகிறாரு, சம சமகதியில் போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வேறு. இந்த விஷயம் அப்படின்றது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, மேசராசி மேசராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனித்த குருவாக, வேற எந்த ஒரு கிரகமே இல்லை இங்கே, சந்திரனை தவிர சூரியனோ செவ்வாயோ புதனோ ஆஸ்பெக்ட் வந்து குருவோ குருவோ இருந்திருந்தாலும் குரு இருந்தவங்களுக்கு வந்து இன்னும் அதிகமாக பாதிக்கும். ஏன்னா குருவோடு குரு சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னா நிறைய அதிகமான சுபத்தன்மை அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதுனால வந்து இரண்டாம் இடம் மிக கடுமையாக பாதித்த மேசரா மேசராசி நேயர்களும் உண்டு. அதே மாதிரி குருவுக்கு அடுத்து வரக்கூடிய சனி ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதுக்கடுத்து ராகு கேதுக்கள் இவங்க உங்களுடைய பர்த் சார்ட்டில் இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவை தவிர மற்ற கிரகங்கள் இருக்கும் பொழுது ஓரளவுக்கு நன்மையை தந்த குருவாக இருப்பான். அதே மாதிரி அந்த குரு வந்து தனித்த குருவாக எந்த கிரகமே இல்லை சார், நான் எனக்கு வந்து மேசராசிக்கு அடுத்த ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் எந்த கிரகமே இல்லை சார் அப்படின்னா கண்டிப்பாக ஃபினான்சியல் ரீதியாக ஸ்ட்ரகிள் ஆகிருப்பீங்க. இந்த ஒரு வருஷத்தில் வந்து நீங்கள் சந்திக்காத வீழ்ச்சியும் கஷ்டமும் அவமானமும் அப்படின்றது வந்து கண்டிப்பாக நிறைய இருந்திருக்கும். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. சரி சார், இப்போ இருக்கக்கூடிய இந்த ரெண்டாம் இடத்துல இருந்த குரு வந்து மூன்றாம் இடத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது எப்படி இருக்குது அப்படின்னா, பொதுவாக குரு போய் உட்காரக்கூடிய இடம் அப்படின்றது வந்து அவருடைய பகைவன் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய புதனுடைய வீடு.
இப்போவுமே அதே ஃபார்முலாவில் வந்து இந்த இடத்துல வந்து தனித்த குருவாக இருந்தால், இப்போவுமே மிதுன ராசியில் உங்களுக்கு கிரகம் இல்லை அப்படின்னா இந்த மூன்றாம் இடத்து பலனை குரு கொடுக்க மறுப்பான். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஏதோ ஒரு கிரகம் அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா இந்த குருவனுடைய தன்மை மாறும் பொழுது அந்த கிரகத்தினுடைய கூட்டோடு சேர்ந்து அந்த கிரகம் ஏதோ ஒரு கிரகம் கண்டிப்பாக மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் மூன்றாம் இடத்து பலனை செய்யும் அப்படின்ற ஜோதிட விதியின் மறுப்பில்லாத விதியின் மூலமாக எந்த கிரகமாக வேணாலும் இருக்கலாம். சூரியனோ செவ்வாயோ புதனோ குருவோ சுக்கிரனோ சனியோ ராகுவோ கேதுவோ எது இருந்தாலும் அந்த கிரகத்தோடு இணையக்கூடிய கிரகம் இந்த குரு கோச்சார குருவாக போகும் பொழுது மிகுந்த நன்மையை தரக்கூடிய குருவாக இருப்பான். மீண்டும் அந்த இடத்துல குரு இருக்கக்கூடாது. குரு இருந்தால் ஃபோர்ஸ் அதிகமாகும். ஃபோர்ஸ் அதிகம் போது அந்த பாவகத்தினுடைய பலனை அவன் தரமாட்டான். அப்போ அந்த மாதிரியான நேரத்தில் மூன்றாம் இடத்திற்கு இறங்கக்கூடிய குரு அப்படின்றது முயற்சி ஸ்தானம், இளைய சகோதரம், தைரியம், நல்ல தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இடமாற்றம் முதல்ல அதுதான் நடக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து கவர்மெண்ட் செக்டரில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு, எம்ப்ளாயீஸுக்கு, இல்லை வேறு ஏதாவது ப்ரைவேட் செக்டரில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு, ஐடி செக்டரில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது. நமக்கு இந்த கம்பெனிலேருந்து வேறு கம்பெனி போனால் பரவாயில்ல, நமக்கு இந்த இடத்துல இருந்து வேறு இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சா பரவாயில்ல, நம்ம இந்த இடத்துல இருந்து தொழில் செய்கிறத காட்டிலும் இன்னொரு இடத்துல போய் தொழில் செஞ்சோம்னா நமக்கு வந்து நல்ல மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். எப்போவுமே ஒரு கிரகம் வந்து அந்த எந்த வீட்டுக்கு உள்ளே நுழையிறானோ அந்த வீட்டிற்கான பலனை முதல்ல கொடுப்பான். அவன் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருப்பான், இருக்கணும். இது வந்து மூன்றாம் இடத்துல வந்து பாவ கிரகங்கள் உட்காந்தா இன்னும் நல்லா இருக்கும். செவ்வாயோ சூரியனோ சனியோ ராகுவோ கேதுவோ இருந்தாங்க அப்படின்னா இன்னும் சூப்பரான பலனை கொடுப்பாங்க. மேலான மேலோங்கிய பலன்களை கொடுக்க கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டாங்க. ஆனால் சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவாக மூன்றாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்துல மறையக்கூடாது. அதனால் அந்த மறைவு அப்படின்னு சொல்கிறதுனால இந்த கிரகம் அப்படின்றது வந்து நமக்கு தர வேண்டிய பொருளாதாரத்தை கொஞ்சம் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இருந்த போதிலும் இந்த மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வேற ஏதோ ஒரு கிரகம், ஒரு ரெட்ரோகிரேஷனில் இருக்கக்கூடிய, எப்பவுமே ரெட்ரோகிரேஷனில் இருக்கக்கூடிய ராகுவோ கேதுவோ அல்லது வக்ர கிரகங்களாக சனி, சுக்கிரன், செவ்வாய், புதன் இவங்கெல்லாமே இருந்திருந்தாலும் இந்த நேரத்தில் இந்த வக்ர கிரகங்களுடைய உதவி அப்படின்னு சொல்லக்கூடியதில் குரு வந்து நமக்கு அநேகமான நல்ல பலன்களை தருவதற்கு தயங்க மாட்டான். அப்போ இந்த இடத்துல வந்து நல்ல பலன்களை தரணும்னா ஏதோ ஒரு கிரகம் அந்த இடத்துல இருக்கணும். இருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல பலனை தருவதற்கு தயங்காத குருவாக மூன்றாம் இடத்தில் இருப்பான். அப்போ மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல எந்தெந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை கொடுப்பான்? கிரகங்கள் இருந்தால், கிரகங்கள் இல்லை அப்படின்னா, கிரகங்கள் இல்லை குரு மட்டும் தனிச்சு மிதுன ராசியில், மேசராசி நேயர்களுக்கு வந்து குரு மட்டும் தனிச்சு மிதுன ராசியில் இப்போ இப்போவும் டிராவல் பண்ணுற இடம் அப்படின்றது வந்து முயற்சிகளை வீணடிப்பான். நம்ம என்னதான் வந்து பயங்கரமாக நம்ம எஃபோர்ட் போட்டு நம்ம ஒரு வேலையை செஞ்சாலும் அங்கே கொண்டு போயிட்டு நம்ம கொடுக்கக்கூடிய ரிசல்ட்டு ந நல்லா இருக்கும். ஆனால் நமக்கு வரக்கூடிய ஆப்போசிட் ரிசல்ட் அப்படிங்கிற நமக்கு வர வேண்டிய வெகுமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடுமையை தரக்கூடியதாக இருக்கும், சில கெடு பெயர்களை தரக்கூடியதாக இருக்கும், கஷ்டங்களா கஷ்டங்களான ஒரு சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். இதுவே கிரகங்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நன்மையை தரக்கூடிய கிரகங்களாக இருக்கும். இப்போ சூரியன் அந்த இடத்துல இருக்கார். சூரியன் இருக்கும் பொழுது நல்ல யோகத்தை தரக்கூடியவனாக இந்த குரு செயல்படுவார். ஏன்னா உங்களுக்கு ஒன்பது குடையவன், ஒன்பது பன்னெண்டு குடைய குரு. இந்த ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி மூன்றாம் இடத்திலிருந்து மீண்டும் தனது வீட்டை பார்க்கிறார். இங்க இருக்கக்கூடிய குரு வந்து மீண்டும் அவனுடைய வீட்டை திரும்பி பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்றதுனால இப்போ இந்த நேரத்தில் வந்து அந்த தெய்வீக சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய இடங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு, வெளியூர்களுக்கு பக்தி காரணமாக, அதே மாதிரி வந்து நிறைய வேலைகளின் காரணமாக நிறைய நற்பெயரை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பில் உங்களுடைய சுற்றுலாக்கள் நிறைய அமையும். ஏதோ ஒரு விஷயத்தில் நல்ல காரியங்களை சாதிக்கிறதுக்காக நீங்கள் மெனக்கெட்டு ஊர் சுற்றக்கூடிய ஒரு அமைப்பையும் இது கொடுக்கும். அதே மாதிரி வந்து இந்த இடத்துல நிறைய படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவு சார்ந்த படிப்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வெகுமானத்தை கொடுப்பவனாக இருப்பான். இந்த இடத்துல சூரியன் இருக்கார் கூடவே. சூரியன் இருக்கும் பொழுது அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து வெகுமதியான பரிசுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல அமைப்பை கொண்ட ஒரு குருவாக இந்த குரு பெயர்ச்சி அமையும் அப்படின்றது வந்து எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அப்போ ஏதோ ஒரு கிரகம் அந்த இடத்துல இருக்கணும். இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய குருவாக இருப்பாங்க. சார் செவ்வாய் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து இந்த செவ்வாயினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து மண், மனை, வீடு. அதே மாதிரி இந்த இந்த நேரத்தில் வந்து வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இப்போ இத்தனை காலமாகவே சார் ரெண்டாம் இடத்துல இருந்த குரு வந்து எங்களை வந்து ஆட்டி படைச்சிது சார், எங்களுக்கு ஏதாவது பொருளாதாரத்தில் வந்து ஏதாவது நிறைவு கிடைக்குமா அல்லது பொருளாதாரத்தில் வந்து முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து அருமையான பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்க தயங்கவே மாட்டேன். ஏன்னா பொருளாதார குரு அப்படின்றவன் தான் கனமான ப பணத்தை உடையவன். பொரு பொதுவாக வந்து பல்கான பணம் அப்படின்னாலே குரு தான். அப்போ அந்த குருவோடு செவ்வாய் சேரும் பொழுது அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறவங்க இது வரைக்கும் ஒரு சேவிங்ஸில் வச்சுருந்தாலோ அல்லது லோன் போட்டு நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலோ வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதேமாதிரி வந்து வீடு, நிலம் நில நிலம் சொ சொத்துக்கள் வாங்குறவங்களுக்கும் நல்ல இது வரைக்கும் ஒரு ஒரு வீட்டு மேலே ஒரு ஆசை இருந்திருக்கும் அல்லது ஒரு நிலத்து மேலே ஒரு ஆசை இருந்திருக்கும், மனைப்பிரிவு வாங்கி போடணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்திருக்கும். கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த குரு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி அந்த இடத்துல வந்து புதன் இருக்கார். இந்த புதன் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இணைவு அப்படின்றது வந்து இந்த நேரத்தில் உங்களுடைய சொத்துக்களின் வில்லங்கங்கள் வெகுவாக முடியக்கூடிய ஒரு அமைப்பு, தெளிவாக முடியும்.
பாகக்கரால் இருந்ததுனாலோ அல்லது உங்களுடைய பாகஸ்தாலிகளோட மனஸ்தாபங்கள் இருந்திருந்தாலோ அந்த மனஸ்தாபங்களை நம்ம வந்து தெளிவான முறையில் மத்தியஸ்தர் யாரோ ஒருத்தரை வச்சு முடித்து நமக்கான சொத்து வில்லங்க விவகாரங்களை எல்லாமே இந்த நேரத்தில் பூர்த்தி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஈவன் ஆதார் கார்டில் ஏதாவது திருத்தம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு வாட்டர் ஐடியில் வந்து திருத்தம் இருந்தாலோ இது மாதிரி ரெக்கார்டு சம்பந்தமான அனைத்து விஷயங்களுமே வந்து இந்த குருவினுடைய பயிற்சியில் புதன் அந்த இடத்துல இருந்தார் அப்படின்னா, ஏன்னா அந்த இடத்துல ஆட்சி புதனாக இருப்பான். மூன்று குடையில் மூன்றுலேயே இருக்கும் பொழுது குரு அந்த இடத்துக்கு போகும் பொழுது நல்ல இடமாற்றம், தெளிவான ஒரு வீட்டுக்கு நான் விரும்பின வீட்டுக்கு நான் வர்றேன், நான் விரும்பின வீட்டை வாங்குறேன், நான் விரும்பின தோட்டம் வாங்குறேன், நான் விரும்பின கார் வாங்குறேன், நான் விரும்பின காடு வாங்குறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இது அருமையான ஒரு பொன்னான வாய்ப்பை இந்த குரு வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல குரு இருந்தாருன்னா தான் கொஞ்சம் சிரமம். ஏன்னா குருவோடு குரு ஏற்கனவே குரு இருக்கார், தனித்த குருவாக இருக்கும் பொழுது கூட இந்த குருவும் போது கொஞ்சம் கடினமான ஒரு பலனை தரக்கூடியவன். இந்த நேரத்தில் நமக்கு இழுக்கான பெயர்களை கொஞ்சம் கெட்ட பெயரை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உண்டு. குரு இருக்கும் பொழுது நமக்கு வந்து அந்த எதிர்பார்ப்பை நம்ம செய்யக்கூடாது. ஆனால் இப்போ இந்த நேரத்தில் குரு இருக்கக்கூடியவர்கள் இந்த இடத்துல மீண்டும் குரு வர்றார் அப்படின்னா இப்போ நமக்கு வந்து பிரார்த்தனைகள் வந்து நல்ல பலிதமாகும். சிவ வழிபாடு அருமையான பலிதத்தை கொடுக்கும். இப்போ நம்மளுடைய மைனஸ் எல்லாம் இந்த இடத்துல குரு மேலே குரு போகும் பொழுது, கோச்சார குரு மேலே சாரி இப்போ ஜனகால குரு மேலே கோச்சார குரு போகும்பொழுது நமக்கு கடினமான பலன்களை தருவதற்கு அவர் தயங்க மாட்டார். அப்போ அந்த நேரத்தில் வந்து சிவ வழிபாடு, மேலோர்களுடைய ஆசீர்வாதம், நம்ம அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம், நம்ம தாத்தா பாட்டியினுடைய ஆசீர்வாதம், நமக்கு குருமார்களாக இருந்த யாராக இருந்தாலும் ஒரு சின்ன பாயிண்ட்டு அல்லது சின்ன ஒரு வித்தையை சொல்லி கொடுத்தவங்களா இருந்தாலும் வயசுக்கு சின்னவங்களாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஒரு மரியாதையை நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த குரு இந்த குரு இந்த வரக்கூடிய கோச்சார குரு மேலே போகும்போது அந்த ட்ராவலிங் டைமில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் தரமாட்டான். இது நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் இருந்தாருன்னா கண்டிப்பாக கல்யாணம் வைபவம், இது வரைக்கும் காதல் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த லவ் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இல்லை இனிமேல் வந்து கல்யாணம் பண்ணுறோம் சார் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே இப்போ புதுசாக லவ் ஆரம்பமாகி அந்யோன்யமான ஒரு க ஒரு குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து அக்கா தங்கைகளுக்கு திருமண வைபவம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுபகாரியங்களை நடத்தி வைப்பதற்கான வாய்ப்புகளை நிறைய தருவோம். அந்த இடத்துல குரு சுக்கிரனோடு சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து அருமையான ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த ஒரு வருஷம் வந்து உங்களுடைய உடன்பிறப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சகோதரிகளுக்கு நீங்கள் ச கல்யாணம் பண்ணி வைக்கிறது, எந்த விதத்துலையும் நீங்கள் என்ன மாதிரி நினச்சிருந்துருக்கீங்க, என் தங்கச்சிக்கு இந்தந்த அளவுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும், இந்த மாதிரியான அளவில் செலவு பண்ணி நான் கல்யாணம் பண்ணி பெரிய கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்பை தரக்கூடியவனாக இந்த குரு இந்த இடத்துல சுக்கிரன் இருந்தால் அந்த வாய்ப்பை கண்டிப்பாக கொடுப்பார்.
அதுக்கடுத்து அந்த இடத்துல சனி இருக்குது. இது வரைக்குமே கண்டிப்பாக ரெண்டாம் இடத்துல இருந்த குரு வந்து தொழில் தடையை கொடுத்துருப்பான். அந்த தொழில் தடையை கொடுத்த குருவாகப்பட்டவர் இப்போது இந்த இடத்துல சனி இருக்கும்போது இந்த குரு மேலே போகிறார். கோச்சார குரு வந்து ஜனனகால சனி மேலே போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து உங்களுக்கு பத்து பதினொன்றுடைய மேலே அவர் குரு டிராவல் ஆகும்பொழுது கண்டிப்பாக தொழில் முன்னேற்றத்தை தருவான். இது வரைக்கும் பத்து பைசா சம்பாதிக்கிறதுக்கு என்னால் தொழில் எந்த இடத்துலையுமே என்னால் வந்து நான் போய் உட்கார முடியல சார், எனக்கு ரெகுலேஷன் அதாவது வந்து ரெகுலராக வந்து ரொட்டேஷனுக்கு கூட எனக்கு பணம் இல்லை, ஒரு பஸ் ஏறி போய் ஒரு இடத்துல வேலை விசாரிக்கிறது கூட என்னால் முடியல அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு இந்த இடத்துல சனி இருந்தார் அப்படின்னா இந்த குரு கோச்சார குரு அது மேலே போகும்பொழுது கண்டிப்பாக தொழில் ரீதியாக அனைத்து பிரச்சனைகளும் முடித்து வைப்பதற்கான வாய்ப்புகளை இந்த குரு செய்வார் அப்படிங்கிற வந்து எந்த விதமான சந்தேகம் தேவையில்லை. ஏன்னா அவனே பத்து பதினொன்று கூடையவனாக இருக்கான். உங்களுக்கு மேசராசி நேயர்களுக்கு வந்து சனி பத்து பதினொன்று அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகத்திற்கு சொந்தக்காரன் அந்த இடத்துல மூன்றாம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கோச்சார குரு அவன் மேலே போகும் பொழுது த கண்டிப்பாக தொழில் தடைகள் நீங்கிரும். தொழில் தடைகள் நீங்கி வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வருமானம், ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் சனியோடு சேர்ந்து கிடக்கூடிய குருவாகப்பட்டவர், சனியை தூய்மைப்படுத்தக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு பாவகாதிபதி ரீதியாக பத்து பதினொன்று கூடையவனாக இருந்து வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தொழில் தடையை நீக்கி கொடுப்பவனாக இருப்பான். அடுத்து ராகு இருந்தார் அப்படின்னா இப்போ கோச்சார ராகுவும் ஜனநாக ராகுவும் ரெண்டு பேரும் சேர்றாங்க. இப்போ கோச்சார குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராகு மேலே டிராவல் பண்ணக்கூடியது எப்போவுமே ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. ரெகுலரான பின்வெட்டு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம் ராகு கேதுக்கள், இந்த கிரகங்கள் மீது கோச்சார நேர்கதி கிரகங்கள் போகும் பொழுது கண்டிப்பாக எந்த கிரகம் அதன் மேலே டிராவல் பண்ணுதோ அந்த கிரகத்தினுடைய குணக்காரகத்துவத்தை தவறாமல் தந்துவிட்டு செல்வான். அப்போது இந்த ராகு மேலே, அதாவது மூன்றாம் இடத்து ராகு மேலே குரு போகும் பொழுது வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு, அந்த வெளிநாடு வேலை வாய்ப்பை தேடி செல்லக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான யோகத்தை தரக்கூடியவனாக இருப்பான். இந்த நேரத்தில் வந்து பாஸ்போர்ட்டு அதில் ஏதாவது குளறுபடிகள் இருந்தாலோ, விசாவில் ஏதாவது குளறுபடிகள் இருந்தாலோ, இது வரைக்கும் எனக்கு விசா கிடைக்கல சார், பொதுவாக வந்து எனக்கு வேலை செய்கிறதுக்கான விசாவோ அல்லது வந்து ஹாலிடேஸ் விசாவோ கிடைக்கல அப்படின்னா இதன் மூலமாக நான் வெளிநாடு போகிறதுக்கான இந்த விசா தடைகள் இருக்குது அப்படின்னா இந்த தடைகளை முழுவதுமாக நிவர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ராகு மேலே டிராவல் பண்ணும்போது இருக்கும். இப்போவுமே இப்போ உங்களுக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு வர்றது, அந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கு ராகுவை வந்து இந்த குரு பார்க்கறது, ஏற்கனவே உங்கள் பர்த் சார்ட்டில் வந்து ராகு இருக்கிறது அப்படின்ற ஒரு கொஷின் வந்து மிக அபரிமிதமான யோக பலன்களை தரக்கூடிய குருவாக இந்த இடத்துல வருவான். பொதுவாக வந்து குரு ஒரு இடத்துல உட்கார்றாரு அப்படின்னா அந்த குருவினுடைய அமைப்பில் சேரக்கூடிய கிரகங்களை பொறுத்து குரு பலன் செய்யக்கூடிய அமைப்பாக இருப்பான். அப்போ கோச்சார கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நகரக்கூடிய அமைப்பில் அந்த ராசியில் எந்த கிரகம் இருக்குது அப்படின்றத பொறுத்த நமக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அடுத்து வந்து கேது இருந்தார் அப்படின்னா கேது இதுவும் ரெட்ரோகிரேஷன் பிளானட் தான், பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம். அந்த பின்னோக்கி நகரக்கூடிய கிரகத்தின் மேலே குரு அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பை தருவான். கேது உள்நாடுகளிலேயே நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த இடத்துல வந்து இப்போ இது வரைக்குமே நான் வந்து எனக்கு ஒரு டெண்டர் கிடைக்காம இருந்தது, ஒரு வேலை கிடைக்காம இருந்தது, இந்த ஊரில் நான் இந்த இடத்துல ஒரு தொழில் செய்யலாமல் இருந்தேன், இந்த தொழிலுக்கான உத்திகள் அல்லது முன்னே முன்னேற்பாடுகள் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த குரு மேலே சாரி இந்த கேது மேலே குரு போகக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து தொழில் முனைப்பில் மிக மிக அபரிமிதமான நல்ல யோகமான பலன்களை தருவார். இந்த மாதிரியான அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய குருவாகவே இருப்பார். சார், மேசராசி நேயர்களுக்கு வந்து சனி பயிற்சி வந்து எங்களுக்கு ஏழரை சனி வந்திருக்கே சார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல இருந்தீங்கன்னா தான் அது முதல் சுற்றாக இருக்கும். முதல் சுற்று அப்படின்றது வந்து ஒரு மூணு செக்டராக பிரிக்கலாம். அதாவது வந்து இந்த சனியினுடைய முதல் சுற்று ஏழரை சனியாக இருந்தால் கண்டிப்பாக அதிகமான பாதிப்பு உண்டு. இரண்டாவது சுற்று ஏழரை சனியாக இருந்தது அப்படின்னா இந்த இரண்டாவது சுற்றில் குரு போகக்கூடிய அமைப்பில் இந்த கிரகங்களெல்லாம் இருந்து உங்களுக்கு இந்த கிரக அமைப்பில் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இரண்டாவது சுற்று முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இரண்டாவது சுற்று வரும். கண்டிப்பாக வந்து முப்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு தான் முதல் சுற்று வரும். முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரெண்டாவது சுற்று ஏழரை சனி தான் இருக்கும் மேசராசி நேயர்களுக்கு. அப்போ அந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடியது நல்ல வருமானம், முதல்ல நல்ல வருமானத்தை கொடுப்பான். அதுக்கடுத்து நல்ல சம்சாரமும் வீட்டுக்காரரோ கொடுப்பான். அடுத்து நல்ல வீடு வாங்கி கொடுப்பான், நல்ல தொழில் செஞ்சு கொடுப்பான், நல்ல வண்டி வாகனங்களை நிறைய வாங்கி கொடுப்பான். இந்த ஏழரை வருஷம் உங்களுக்கு பொன்னான காலமாக இருக்கும். கண்டிப்பாக ரெண்டாவது சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இந்த மூன்றாம் இடத்திற்கு குரு செல்லக்கூடிய அமைப்பு நான் சொன்ன கிரக அமைப்புகள் வந்து மிதுன ராசியில் இருந்து அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு எல்லாம் அதாவது வந்து லெவல் ஸ்டார் அப்படின்ற மாதிரி மேலே ஒரு ஸ்டாருக்கு மேலே லெவல் ஸ்டாராக போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதே மாதிரி இந்த ஏழரை சனியினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது பெருசாக வந்து உங்களுக்கு பாதிக்கும் அப்படின்னா பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது ரெண்டாவது சுற்று இருந்ததுன்னா நல்ல பொன்னான வாழ்க்கை, நல்ல பொன்னான பலன்களை இந்த ரெண்டு கிரகங்களுமே எடுத்து கொடுப்பார். இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இங்கே இடத்துல வந்து பாவகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி வந்துடுறார் கோச்சாரத்தில். ஏற்கனவே இங்கே சம்மார் எக்ஸ்ஆர் ஒய் யாரோ ஒருத்தர் இருக்காங்க, சுபகிரகம் சுப குருவே இருக்கார். அப்போ பன்னெண்டு கூட பன்னெண்டில் வலுத்து இருக்கக்கூடிய இடத்துல சனி போகும் பொழுது சனி அவருடைய கெடுபலனை குறைத்துக் கொள்வார். ராகு இருக்கார், ராகுவும் சனியும் சே சனியும் சேரும்போது இவ்வளோ கெடுபலன்களை தருவார். இது மாதிரியான பல பலன்களை தரக்கூடிய அமைப்பில் தான் சனி வந்து உட்கார்றார். பொதுவான பலனை நம்ம எடுக்கிறது அப்படின்றது வந்து இந்த இடத்துல சுபகிரகமும் இந்த இடத்துல சுபகிரகமும் இருந்தால் இப்போ உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய யூஸ்வலாக வந்து இங்கே ஒரு குரு, இங்கே ஒரு சுக்கிரன், இங்கே ஒரு புதன், இங்கே ஒரு சுக்கிரன், அல்லது இங்கே ஒரு சுக்கிரன், இங்கே ஒரு புதன், இது மாதிரி இருந்ததுன்னா இந்த கிரக அமைப்புகள் இருந்ததுன்னா பெருசாக வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த நேரத்தில் வந்து கோச்சார சனியும் இந்த இடத்துல வரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து அவருடைய பார்வை அப்படின்றது வந்து ரெண்டாம் இடத்துக்கு விழுகிறதுனால பொதுவாக பணப்பரிமாற்றத்தை பண பண பரிபாலனத்தை அவர் குறைச்சாலுமே இந்த குருவனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ஏழு ஒன்பது பதினொன்றுக்கு விழுகும். இங்கே இருக்கக்கூடிய கிரகத்தை குருவனுடைய அமைப்பு அப்படின்றது வந்து ஏழாம் இடத்துக்கு பார்வையும் ஒன்பதாம் இடத்திற்கு பார்வையும் பதினொன்றாம் இடத்துக்கு பார்வையும் செய்கிறான். இந்த இடத்துல ராகுவும் இறங்குறான். இப்போ இந்த ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்க இறங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம், இதை எல்லாமே கொடுக்கக்கூடியது. ஏன்னா பொதுவாக வந்து குரு சண்டாள யோகத்தை கொடுக்கணும்னா ராகு கூட தான் சேரணும். அப்போ அந்த சண்டாள யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் ராகு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த அமைப்பில் குரு மூன்றாம் இடத்துல இருந்து நான் மேலே சொன்ன மாதிரியான கிரகங்கள் அந்தந்த கிரகங்களோட அமைப்பில் கூட்டில் குரு இணையும் பொழுது நல்ல அபரிமிதமான வளர்ச்சி அடையக்கூடிய மேசராசினியர்களாக இந்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் இருக்க போகிறீங்க. நல்லா பயன்படுத்திக்கிங்க. நல்ல தொழில் செய்கிறதுக்கு உங்களுடைய பிரின்சிபல் வந்து இந்த தடவை நிறைய அதிகமாகவே போடலாம். நல்ல லாபத்தை கொடுப்பான். லாப லாபஸ்தானத்தில் வரக்கூடிய ராகு உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளித் தருவதற்கான வாய்ப்புகளை இழந்துவிட வேண்டாம் என்று சொல்லி நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.